வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் வடிவியலில் எடுத்துக்காட்டு 4.25 சம் பார்க்க போகிறோம். 5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தில் PQ ஆனது 8 சென்டிமீட்டர் நீளமுள்ள நாண் ஆகும். ஓகேவா? வட்டத்தின் மையத்தின் வழியாக போனால் விட்டம், அதை ஞாபகம் வச்சுங்க. P மற்றும் Qவின் வழியே செல்லும் தொடுகோடுகள் T என்ற புள்ளியில் சந்திக்கிறது எனில் TP என்ற தொடுகோட்டின் நீளம் காண்க. இதுதான்ப்பா சம்மு. 5 சென்டிமீட்டர் அளவுள்ள வட்டம். ஓகேவா? இப்போ இது 5 சென்டிமீட்டர். எங்கே போட்டாலும் ஆரம் எத்தனை சென்டிமீட்டர் தான்? 5 சென்டிமீட்டர் தான். விட்டத்தின் வழியாக போனாதாம்மா அது பேர், சாரி, வட்டத்தின் மையத்தின் வழியாக போனாதான் அது பேர் என்னது? விட்டம். இங்கே நான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து PQ எத்தனை சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க? 8 சென்டிமீட்டர். அப்போ இங்கே 4 சென்டிமீட்டர், இங்கே 4 சென்டிமீட்டர். தொடுகோடு என்ன வரைஞ்சிருக்கோம்? PQ வழியாக TP TQ வரைஞ்சாச்சு. ஓகேவா? இப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்தது POT கண்டுபிடிக்க போகிறோம். அப்புறம் PRT கண்டுபிடிக்க போகிறோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா டிபியோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் எடுத்துட்டோம்னா இங்கே வாங்க பார்ப்போம். அந்த POR எடுத்துக்கிட்டேன் நான் சொன்ன மாதிரி. அப்போ கர்ணம் வந்து இங்கே 90 டிகிரி, கர்ணம் 5ன்னு இருக்குது. நானில் தான் 4 சென்டிமீட்டர் பாதி எடுத்தோமா, அந்த 4 சென்டிமீட்டர் இங்கே பக்கம் கொடுக்கல, அதனால் பக்கம் அப்படியே இருக்குது. பித்தாகரஸ் தேற்றத்தின் படி கர்ணம் ஸ்கொயர் is equal to பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர். இதுக்கு வந்து 5 ஸ்கொயர் பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர். ஐயஞ்சு 25 is equal to பக்கம் ஸ்கொயர் நன்னா அங்கே 16 ப்ளஸ் 16 இங்கே வருது, எப்படி வருது? மைனஸ் 16 is equal to பக்கம் ஸ்கொயர். 25ல் 16 போயிடுச்சுன்னா 9 is equal to பக்கம் ஸ்கொயர். 9 இதோட வர்க்கம் 3ஓட வர்க்கம். அப்போ 3 ஸ்கொயர் is equal to பக்கம் ஸ்கொயர். ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ பக்கம் is equal to என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 3 சென்டிமீட்டர், அதாவது OR. இந்த படத்தை வந்து பாருங்கள் பார்ப்போம். அப்படியே இங்கே வாங்க பார்ப்போம். படத்தில் OR equal என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3 சென்டிமீட்டர். இந்த படத்துக்கு வாங்க, பெரிய படத்துக்கு. இங்கே OR அப்படிங்கிற இடத்துல இங்கே என்ன ஆயிடுச்சு? 3 சென்டிமீட்டர் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்க போகிறோம், POT எடுத்துக்க போகிறோம். அப்போ இங்கே என்ன இருக்கும்? இங்கே 5 தான் இருக்கும். இங்கே என்ன இருக்குது? 3, 3 ப்ளஸ் எக்ஸ் ஆகிடும். இப்போ இது 90 டிகிரி ஆகிடும். அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளதான் கர்ணம். ஓகேவாப்பா? பார்ப்போமா? POT எடுத்துக்கிட்டோமா? சொன்னேன்னா இங்கே 5 சென்டிமீட்டர், இங்கே 3 கண்டுபிடிச்சது. இங்கே எக்ஸ் அப்படியே இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. அப்போ கர்ணத்துக்கு என்னது 90 டிகிரிக்கு ஆப்போசிட்டில் உள்ளதான் என்னது? கர்ணம். பித்தாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணம் ஸ்கொயர் is equal to பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர். கர்ணத்தில் என்ன இருக்குது? 3 plus x the whole square is equal to 5 square plus y square. A plus b the whole square. அதாவது இங்கே வாங்க, அப்படியே கீழே வாங்க. அப்போ ரெட் கலரில் எழுதியிருக்கேன் பாருங்க. A plus b the whole square is equal to a square plus 2ab plus b square. ஏக்கு பதிலாக என்ன எடுத்துக்கணும்? 3. பிக்கு பதிலாக எக்ஸ். அப்போ ஏ ஸ்கொயர்னா 3 the whole square plus 2 into ஏக்கு 3, பிக்கு எக்ஸ் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர். மும்மூணு ஒம்பது, மூவிரெண்டு ஆறு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். இதை கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இங்கே வாங்க, இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. Is equal to ஐயஞ்சு 25 plus Y square. Plus 25 இந்த சைடு வரும்போது எப்படி வந்துடும்? Minus 25 is equal to y square. இங்கே ஆறு எக்ஸ் அப்படியே இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்குது. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். 25இல் 9 போயிடுச்சுன்னா minus 16 is equal to y square. இதை வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சுங்க. ஓகேவாப்பா? அடுத்த ட்ரையாங்கிள் பாருங்கள். பிஆர்டி கண்டுபிடிக்கணும்னு சொன்னோமா? இங்கே 4, இங்கே எக்ஸு, இங்கே ஒய் இருக்குது. ஓகேவா? அப்போ கர்ணம் ஸ்கொயர் is equal to பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர். கர்ணம்க்கு என்ன இருக்குது? ஒய் ஸ்கொயர். பக்கம் ஸ்கொயருக்கு ஒரு இதுக்கு 4 ஸ்கொயர், இன்னொருதுக்கு தெரியாது எக்ஸ் ஸ்கொயர். அப்போ ஒய் ஸ்கொயர் is equal நன்னாங்கு 16 plus X square. இதை ரெண்டாவது ஈக்குவேஷன் வச்சுங்க. இப்போ இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனில் ஒன்றாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ ரெண்டை ஒன்றில் பிரதியிட. ஒன்றாவது ஈக்குவேஷன் எடுத்து எழுதியாச்சா? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் 16. ஒன்றாவது ரெண்டாவது ஈக்குவேஷனாக இருக்குது. ஒய் ஸ்கொயருக்கு ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சோம்? 16 plus X square. இப்போ எல்லாத்தையும் இந்த சைடு கொண்டு போயிடுவோம். ப்ளஸ் 16 எப்படி போயிடும்? Minus 16 plus x square minus x square is equal to 0. Minus x square plus x square cancel ஆயிடுச்சு. இங்கே ஆறு எக்ஸ் இருக்குது. மைனஸ் 16 மைனஸ் இரண்டு முறை குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். Is equal to 0. ஆறு எக்ஸ் மைனஸ் 32 சமக்குறிக்கு அப்புறம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 32. எக்ஸ் is equal to 32. பெருக்கல் ஆறு எப்படி வந்துருச்சு? வகுத்தல் ஆறாக வந்துருச்சு. மூவிரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12. அப்போ எக்ஸ் is equal என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 16/3. இது மூணுன்னு வச்சுக்கோங்க ஈக்குவேஷன். மூணாவது ஈக்குவேஷனை ரெண்டில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ y square is equal to 16 plus x square. Y square is equal 16. எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 16 பை மூணா. இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் ஸ்கொயர் போட்டாச்சு. 16 ப்ளஸ் 16 16 256, மும்மூணு ஒம்பது. இது கலப்பு பின்னம் மாதிரி இருக்கா? கலப்பு பின்னம் தகா பின்னமாக மாற்றுங்க. 16ஐயும் ஒம்போதையும் பெருக்கி 256ஓட கூட்டி ஒம்போதால் வகுத்துக்கிறோம். இது ரெண்டுத்தையும் பெருக்கினா என்ன கிடைக்குது? 144 ப்ளஸ் 256 பை ஒம்பது. ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ கிடைக்குது? 400. 400 எதோட வர்க்கம்? இருபதையும் இருபதையும் பெருக்கினா 400. அதனால 20 ஸ்கொயர். மூணு எதோட ஒம்பது எதோட வர்க்கம்? மூணின் வர்க்கம். அப்போ 3 ஸ்கொயர். இப்போ இந்த ஸ்கொயர் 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 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ ஒய் is equal என்ன கிடைக்குது? 20/3. 20/3 தான் என்னம்மா? டிபி. அவங்க டிபியோட மதிப்பு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சாச்சு. தொடுகோட்டின் நீளம் கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.